ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா ஹீரோ கேட்குறான், எதுக்காக அந்த கருப்பு அரக்கன் என்ன ஹெல்ப்புக்காக உங்களை தேடி வந்தா அப்படின்னு. உடனே இளவரசியோட அப்பா சொல்கிறாரு, எங்களை அவன் போட்டியில் கலந்துக்க சொல்லலை, ஆனால் போட்டி நடக்கிற இடத்துல எங்களை ஒரு பார்வையாளராக இருக்க சொன்னால், அங்கே ஒருத்தரை கொலை பண்ணுறதுக்காக சொன்னான் அப்படின்னு சொல்கிறாங்க. யாரை கொல்லணும்னு நான் கேட்டேன், அதுக்கு அதை நான் அந்த டைமில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். இளவரசி கேட்குறா, அதனால தான் என்னால் போட்டியில் கலந்துக்க கூடாதுன்னு சொன்னீங்களா அப்பான்னு கேட்குறா. ஆமாம்மா, நான் அவனை பாதுகாக்கணும்னு நினச்சேன். சரி இப்போ தான் என்னோட சக்தி அதிகமாயிடுச்சுல, இப்போ நீங்கள் போக வேண்டிய தேவை இல்லைல்ல அப்படின்னு இளவரசி கேட்கும்போது, இல்லை கண்டிப்பாக நான் போய் தான் ஆகணும், ஃபைனல் போட்டியில் என்ன வேணாலும் நடக்கலாம், இப்போ நீங்கள் தெளிவாக ஒரு முடிவு எடுத்துக்கோங்க, போட்டிக்கு போகணுமா வேண்டாமா அப்படிங்கிறது அப்படின்னு இளவரசியோட அப்பா சொல்கிறாரு. ஆனால் ஹீரோ சொல்கிறான், இல்லை இந்த போட்டியில் நான் கலந்துக்கிட்டே ஆகணும், அது எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி டைமாவும் ஆமாம் என் அண்ணன் கூட நான் சண்டை போட்டு ஜெயிக்கணும், அதுக்காக நானும் இந்த போட்டிக்கு போவேன்னு சொல்கிறான். ஹீரோயின் சொல்கிறான், நான் ஹீரோ போகிற இடத்துக்கெல்லாம் பின்னாடியே போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. இப்படி ஆள் ஆளுக்கு நாங்கள் கண்டிப்பாக போட்டியில் கலந்துப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் ஹீரோ முசுக்கி பற்றி என்ன சொல்கிறான் அப்படின்னா, உனக்கு சோல் மாஸ்டர் ஆகிறத விட ஆக்டர் ஆகணும்னு ஆசை, நீ அதை வேணால் ட்ரை பண்ணு, நான் மாஸ்டர் கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிடுறான். ஆனால் முசுக்கிக்கு இதில் முழு மனசாக விருப்பம் இல்லை. அதே மாதிரி இளவரசி கிட்ட அவங்க அப்பா கேட்குறாங்க, நீ அவனை லவ் பண்ணுறியா அப்படின்னு. ஆ அப்படிலாம் இல்லை அப்படின்னு இளவரசி எஸ்கேப் ஆகிடுறா. இங்கே முசுக்கி யோசிச்சுட்டு இருக்கான், அவனுக்கு முழுசா விருப்பமே இல்லை. இப்போ அந்த இடத்துக்கு அந்த வில்லன் வரான். நீ தானே முசுக்கி, உனக்கு நடிகர் ஆகணும்னு தான் ரொம்ப ஆசை, இந்த இடத்துல நாடகம் நடத்துகிற ஒரு ஏற்பாடையும் நான் உனக்கு பண்ணித்தரேன், இந்த இடத்துல நீ நடிச்சுக்கலாம், ஆனால் அதுக்கு பதிலாக அந்த டீமை விட்டு நீ வெளியே வந்துடணும் அப்படின்னு இந்த வில்லன் சொல்கிறான். அதே நேரத்தில் ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் இந்த மாதிரி வில்லன் வந்து முசுக்கி கிட்ட பேசிட்டு இருக்கான் அப்படிங்கிறது தெரிய வருது. ஆனால் முசுக்கி என்ன முடிவு எடுத்திருப்பான் அப்படின்னா, எனக்கு ஒரு நடிகன் ஆகணுங்கிறது ஆசை தான், ஆனால் அதுக்காக என் டீமை விட்டு ஒரு நாள் நான் வெளியே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறான். இப்போ முசுக்கி ஹீரோ கிட்ட வந்ததுமே ஹீரோ திட்டுறான், ஏன்டா இப்படி பண்ண அப்படின்னு கேட்குறான். உடனே முசுக்கி சொல்கிறான், எனக்கு உண்மையாகவே ஒரு சோல் மாஸ்டர் ஆகணும்னு தான் ஆசை, ஆனால் என்னோட சக்தி ஒரு சாப்பாட்டை தர சக்தி, அதனாலேயே இதெல்லாம் ஒரு சக்தியான என்னை நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருக்காங்க, அதுக்காக தான் நான் நடிகன் ஆகணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் எனக்கு இப்போதான் புரியுது சோல் மாஸ்டர் ஆகிறது தான் என்னோட சந்தோஷம் இருக்குது அப்படின்னு, தயவு செஞ்சு என்னையும் உங்கள் டீமில் சேர்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி முசுக்கி கேட்குறான். இங்கே பாரு, நம்ம எப்போவுமே ஒரே டீம் தான், இதில் நீ பர்மிஷன் கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு எல்லாரும் ஒரு மாதிரி சபதம் எடுத்துக்கிறாங்க, கண்டிப்பாக நம்ம போட்டியில் வின் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்ம டீமுக்கு அடுத்ததாக ஒரு போட்டி, இந்த ஒரு போட்டியில் அவங்க ஜெயிச்சா மட்டும்தான் ஃபைனல்ஸ்க்கு போக முடியும். இந்த போட்டி அந்த காங்கு அகாடமியில் ஒரே ஒருத்தர் இருப்பான் இல்லையா, அவங்க கூட தான் நடக்க போகுது. இப்போ நம்ம டீம் எல்லாருமே அவங்களோட ஆன்ம சக்தியை வெளிக்காமிச்சிட்டு சண்டைக்கு தயாராக நிற்கிறேன். அங்கே வந்து அந்த யூங்கிறவன் அந்த சண்டையிலேருந்து பின்வாங்குறேன்னு சொல்லிடுறான். இப்போ நம்ம டீம் ஆட்டோமேட்டிக்காக ஜெயிச்சிடுறாங்க. ஆனால் நம்ம டீமுக்கு ஒன்றுமே புரியல, இவன் எதுக்காக பின்வாங்குறான்னு தெரியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த யூ தனியாக நம்ம ஹீரோவை மீட் பண்ணி பேசுகிறான்.
எதுக்காக விட்டு கொடுத்தீங்க அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தலைமையிலேருந்து எனக்கு வந்த ஆர்டர். ஏன்னா நீங்கள் ஏற்கனவே ஒரு மோ மேட்ச்சில் தோத்துட்டீங்க, என்ன வின் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் உள்ளே போக முடியும், அதனால தான் நான் விட்டு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிடுறான். அது மட்டும் இல்லாமல் நைட்டு நான் சொல்கிற இடத்துக்கு சீக்கிரமாக வந்துரு, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு அவன் கிளம்பிடுறான். அதே டைமில் இந்த வில்லன் இருக்கா இல்லையா, அவனுக்கு ஒரு டவுட் வருது. இந்த இளவரசன் எப்போவுமே ஹீரோவோட டீமுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வருவான், ஆனால் ஏன் இப்போ அவன் வரதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இளவரசனை பார்க்க போகிறாங்க. அங்கே தான் இளவரசன் உருவத்தில் ஹீலினா தானே இருக்கா. இதை பார்த்ததுமே அந்த அரசன் அந்த வில்லன் கண்டுபிடிச்சிடுறான். ஆஹா, ஹிலினா தான் இங்கே இருக்கா அப்படிங்கிற மாதிரி. உடனே இந்த வில்லனை அடிச்சு பிடிச்சி வெளியே வந்து இருக்கிற எல்லார்கிட்டையும் உள்ள இருக்க இளவரசன் உண்மையான இளவரசனே கிடையாது, அவனை கைது பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆனா இளவரசனோட ஆட்கள் எல்லாருமே அந்த வில்லனை சுத்து போட்டு நிக்கிறாங்க. இப்போ அங்கே இளவரசன் உருவத்துல இருக்க ஹிலினா வெளியே வரா. இவன் என்ன கொல்ல ட்ரை பண்ணா, அதனால இவனை உடனே அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இப்போ காவலர்களும் அந்த வில்லனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இப்போ அப்படி நம்ம டீமை காமிக்கிறாங்க. அங்க முசுகி, ஜிஜி மாஸ்டர் இவங்க எல்லாருமே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு இதழ் ஒரு மாதிரி பறந்து வருது. இப்போ அப்படியே டைமோ உள்ள வர்றான். பார்த்தா அங்க இருக்க எல்லாருமே மயக்கம் போட்டு கிடக்குறாங்க. உள்ள வந்து பார்த்த டைமோ ஜிஜி தூக்கிட்டு அக்கறையா ஓடிட்டு இருக்கான். இதை பார்த்துட்டு அங்க ஒருத்தர் வர்றாரு. அவர் தான் அந்த ஃப்ளவர் போட்டியில நடுவருக்கு ஒரு பூ இருந்துச்சு இல்லையா, அவர் இவர் தான். இந்த பொண்ணு தான் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி அவர் கேட்குறாரு. அப்போ இங்க நடந்த இந்த குளறுபடிக்கு காரணம் நீங்க தானா அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த ஃப்ளவர் மாஸ்டரும் ஆமா நான் தான், நீ என்ன உன்னோட குருவா ஏத்துக்கிட்ட அப்படின்னா உன்னை உன்னோட அண்ணனை வின் பண்றதுக்கான வழிமுறையை நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே டைமோ சொல்றான், இல்லை எனக்கு தேவையில்லை, என்னை விட திறமையானவங்க இந்த உலகத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க, அவங்கள உங்களுக்கு சீடனா மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்றான். உண்மைதான், ஆனா எனக்கு ஸ்டூடெண்டா இருக்க உனக்கு மட்டும்தான் தகுதி இருக்கு, எதுவா இருந்தாலும் யோசிச்சு முடிவை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோ ஹீரோயினை காமிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே அந்த யூ ஒருத்தன் வர சொல்லியிருப்பாங்க ஹீரோவை நைட்டு வந்து மீட் பண்ணுன்னு அந்த இடத்துக்கு வராங்க. அங்கே யூ இருக்கான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நானும் இல்லை என்னோட ஆளுங்க எல்லா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து அந்த நடுவர் ஒருத்தன் இருந்தாலே ஷின்னுன்னு அவனோட மைண்ட் கண்ட்ரோலில் இருக்கும், அதனால தான் அவன் சொல்றதெல்லாம் செய்ய வேண்டியிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த தாத்தா உடம்புல விஷம் இருக்குல்லையா, அதுக்கான மாத்து மருந்தை கொடுக்குறான். ஏன்னா அவனுக்கு தெரியாது இல்லையா ஹீரோ அதை சரி பண்ணிட்டாரு அப்படிங்கிறது. இப்போ எப்படி மூணு பேரும் நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஹீரோயின் ஒரு ரூமை கிராஸ் பண்ணும்போது அந்த இடத்துல இருந்து லேசர் லைட் மாதிரி ஏதோ வந்து ஒன்று அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. ஹீரோயினும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு முறையில் அதுக்கிட்ட அட்டாக் பண்ணி சண்டை போடுறா. ஒரு கட்டத்தில் அந்த லேசர் லைட் மாதிரி இருக்கிற சக்தி அப்படியே ஹீரோயினை சுற்றி வந்து நிற்கிற மொத்தமாக. இதை பார்த்துட்டு யூ என்ன சொல்கிறான்னா, நான் தான் வந்திருக்கேன், அட்டாக் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறான். இவன் சொன்னதுமே அந்த அட்டாக் அப்படி கம்மியாயிடுது. அட்டாக் நின்னதுமே உள்ளே போகிறாங்க அந்த ரூம்குள்ளே. அங்கே அந்த யூவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருக்காங்க. எல்லாருமே அந்த மைண்ட் கண்ட்ரோலில் கண்ட்ரோல் ஆகி உட்காந்துருக்காங்க. இவங்களுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு ஹீரோ கேட்குறான். இவங்க எல்லாரையுமே அந்த நடுவர் ஷின் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கான். இவங்க எல்லாருமே இப்போ அவனோட கனவு உலகத்தில் இருப்பாங்க. இவங்களால நடக்க, பேச, சாப்பிட எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு அந்த யூ சொல்கிறான். எனக்கு உங்ககிட்ட இருந்து ஒரு உதவி வேணும். நீயும் அந்த தாத்தாவும் சேர்ந்து என் ஃப்ரெண்ட்ஸை அவனோட கட்டுப்பாட்டிலேருந்து வெளியே கொண்டு வர எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, கண்டிப்பாக என்னால் முடிஞ்சளவு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இதெல்லாம் பண்ண சொல்கிறது யார் அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்குறான். எனக்கு தெரியல, நான் ஒரே ஒரு டைம் தான் பார்த்துருக்கேன், அவங்கள ஃபேஸ் பார்க்க முடியல, ஏன்னா அவங்க ஒரு மாதிரி கருப்பு புகை மூட்டமாக தான் இருந்தாங்க. ஆனால் ஹீரோ மனசுக்குள்ள என்ன நினைக்கிறான் அப்படின்னா, உண்மையாகவே இது பண்ணுறது என் அப்பாவா, ஒருவேளை அப்பாவாக இருந்தால் கண்டிப்பாக நான் தடுத்தே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். ஹீரோவோட அப்பா தான் அந்த புகை உருவமா இல்லை வேற யாராவது ஒருத்தர் ஹீரோவோட அப்பா பேரை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.